மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரை கல்வி தந்தை என்று மக்களால் போற்றப்பட்டு வருகின்ற நிலையில் காமராஜர் குறித்து யூடியூப் சேனல் ஒன்றில் அவதூறான கருத்துக்களை பரப்பிய யூடியூபர் முக்தார் அஹ்மத் மீது கடும் நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி காங்கேயத்தில் தமிழ்நாடு நாடார் பேரவை சார்பில் ஏராளமானோர் இன்று காங்கேயம் காவல் துணை கண்காணிப்பாளர் அர்பிதா ராஜ்புட் IPS அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். தமிழகத்தின் வரலாற்றில் சமூக நீதியை நிலைநிறுத்திய தலைவர்களில் ஒருவரான காமராஜர் பற்றி ஒரு யூடியூப் சேனலில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முக்தார் அகமது பேசி வெளியிட்டிருந்தார். அவரது இந்த கருத்துகள் மறைந்த தலைவரின் புகழுக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் நாடார் சமுதாய மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் நாடார் சங்கங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. யூடியூபர் முக்தார் அஹ்மத் எந்தவிதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் உண்மைக்கு புறம்பான மற்றும் அவதூறான குற்றச்சாட்டுகளை பெருந்தலைவர் காமராஜர் மீது தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் மனதை புண்படுத்துவதாகும். மேலும் காமராஜரின் கல்வி சேவையை மங்க செய்வதாகவும் உள்ளது என புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாடார் பேரவை நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் tiruppur மாவட்ட நாடார் பேரவை செயலாளர் ஜெகநாதன், காங்கேயம் நகர தலைவர் சீனிவாசன், துணைத் தலைவர் சதீஷ்குமார், செயலாளர் சண்முகம், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, அவைத்தலைவர் சேகர் மற்றும் நாடார் பேரவை நிர்வாகிகள் ரமேஷ்குமார், காமராஜ், கோபால், சக்திவேல், கார்த்திக் உட்பட 40க்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
வணக்கம். என்னுடைய பெயர் எம் கிருஷ்ணமூர்த்தி. தமிழ்நாடு நாடார் பேரவையின் காங்கேயம் நகராட்சியில் பொருளாளராக உள்ளேன். தற்போது 30/11 அன்று முக்தார் என்ற யூடியூபாளர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை பற்றி மிகவும் கீழ்த்தரமாகவும் தரக்குறைவாகவும் அவருடைய ஆட்சியில் சிவகாசியில் கள்ளநோட்டு அடித்தார்கள் என்றும் நாடார் சங்கங்கள் சமுதாயத்தை மற்றும் முன்னேற்ற மற்றவர்களுக்கு இது பண்ணவில்லை என்றும் மிக மிக மோசமாக தரக்குறைவாக தனக்கு வேற அது கைக்கூலியாக செயல்பட்டு மக்களிடம் தவறான கருத்துக்களை பரப்பி பதிவிட்டு வருகிறார். அவர்களை உடனடியாக தமிழக அரசு கைது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சம் தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் மாவட்டம் மாநிலம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்தி அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்கும் வரை ஓய மாட்டோம் என்று நாடார் சங்கங்கள் நாடார் பேரவையின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று காங்கேயம் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அவர் மீது புகார் மனு கொடுத்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு கிரிமினல் குற்றவாளியை போல் ரொம்ப மிக மோசமாக நடந்து கொள்வதற்கு இந்த அரசாங்கம் அவர்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது? உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். இதுபோல் பாதுகாப்பு கொடுத்தால் குற்றவாளிகள் நாட்டில் மிகவும் மலிந்து விடுவார்கள். இப்போ இன்று ஐயா பெருந்தலைவர் பற்றி பேசுவார்கள், நாளைக்கு இன்னொருத்தர் பற்றி பேசுவார்கள். இது மாதிரி இது போன்ற சமூக விரோதிகள், சமூக விரோதத்தை சீர்குலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபவர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கை செய்து அவர் மீது நடவடிக்கை எடுத்து, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர் யூடியூப் சேனல், அவர் ஃபேஸ்புக் போன்றவற்றை முடக்க வேண்டும் என்று.
காங்கேயம் நாடார் பேரவை நகரத்தை வந்து இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோங்க டிஎஸ்பி ஆஃபீஸில். நம்ம பெருந்தலைவர் ஐயா காமராஜர் பற்றி நான் இழிவாக பேசின முக்தார் யூடியூப் சேனல் நடத்தியிருக்கிறாருங்க. அவர் யூடியூப் சேனல் புகழ் வரணுன்றக்காக நம்ம முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் ஐயாவை பற்றி தரைக்குறவும் ரொம்ப இழிவாக பேசியிருக்கிற முக்தார் அவர்களை கண்டிஷன் வைக்கணும். நாங்கள் வந்து டிஎஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அவரை உடனடியாக அவர் மேலே கேஸ் பதிவு பண்ணிங்க, உடனே கைது பண்ணி அவர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு இதன் மூலமாக தெரிவித்து கொள்கிறோங்க. இந்த கைது நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கும்போது நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்ன்ற அளவுக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கும். அதனால் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியிருக்குங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி டிஎஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் வந்து அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்குறோம்.